Vijay கட்சி துவங்கியதுமே தான் தான் முதல்வர் என்று சொல்லி வருகிறார். ஆனால் பெரிய அளவில் அரசியலில் தாக்கமில்லை என்ற கருத்துக்கு மத்தியில் அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் Sengottaiyan இணைந்தது அவருக்கு பலமாக இருப்பார், Vijay யின் வெற்றி உறுதியாகிவிட்டது என கூறப்படுகிறது. ஆனால் Vijay யின் செயல்பாடுகள் சரியா, அவரின் அரசியல் நகர்வுகள் எதை நோக்கி போகிறது என்பது தற்பொழுது தெல்ல தெளிவாக தெரிய வந்துள்ளது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் Sengottaiyan பனையூரில் உள்ள தமிழக வெற்றி கழக அலுவலகத்தில் அக்கட்சி தலைவர் Vijay யின் முன்னிலையில் நேற்று அக்கட்சியில் இணைந்தார். தவெகவில் அவருக்கு மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர், கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் ஆகிய பதவிகளையும் வழங்கப்பட்டது. இதனை பெரிய அளவில் தவெக மூலம் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் Vijay கட்சி துவங்கியதிலிருந்து திமுகவின் பி டீம் என்ற விமர்சனம் வந்த வண்ணம் இருந்தது. இப்போது அதனை உறுதிப்படுத்தும் விதமாக Vijay யின் செயல்பாடுகள் உள்ளது. கரூர் சம்பவத்திற்கு பிறகு பெரிதாக அரசியல் பேச்சு என்பது திமுகவுக்கு எதிராக இல்லை. மீண்டும் மீண்டும் மண்டபத்தில் பேச்சுவார்த்தை நடத்த போகும் திமுகவை விமர்சிக்கும் பேச்சுகள் கூட சினிமா பாணியில் இருப்பதால் பெரிய அளவில் பேச்சுகள் மக்களிடம் தாக்கமில்லை. AdhavArjuna பேச்சுதான் மீண்டும் மீண்டும் Vijay க்கு எதிராக இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. 2021 தேர்தலில் Vijay சைக்கிளில் சென்றது, அது திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தார் என்பது வெட்ட வெளிச்சமாக இருந்ததால் Vijay கூட மறுப்பு தெரிவிக்கவில்லை. இப்படி Vijay இருப்பதால் அவர் KamalHaasan போன்றே திமுகவுக்கு உறுதுணையாகத்தான் இருக்கிறாரோ என்ற சந்தேகம் தற்பொழுது எழுந்துள்ளது. Vijay ஒரு தேர்தலை கூட சந்திக்காமல் முதிர்ச்சியற்ற தலைவராக இருக்கிறார். KamalHaasan எப்படி வந்து ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினார், அதையே Vijay யும் செய்கிறார். நேற்று Sengottaiyan இணைந்த போது முன்னாள் முதலமைச்சர் நினைவிடத்தில் தவெகவுடன் சென்று அஞ்சலி செலுத்தினார். இதுவே திமுகவிலிருந்து ஒரு முக்கிய புள்ளி வந்தால் கலைஞர் நினைவிடத்திற்கு செல்லுமா இதே கூட்டம் என்ற விமர்சனம் தற்பொழுது எழுந்துள்ளது. ரோடு கோபிச்செட்டிப்பாளையத்து ரோடில் உள்ள Sengottaiyan அலுவலகத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா, தவெக தலைவர் Vijay படங்களுடன் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. தவெகவில் தனக்கு அளிக்கப்பட்டுள்ள மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர், கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் ஆகிய பதவிகளையும் தனது பெயருடன் சேர்த்து போட்டுள்ளார் Sengottaiyan. ரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள Sengottaiyan அலுவலகத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா, தவெக தலைவர் Vijay படங்களுடன் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. தவெகவில் தனக்கு அளிக்கப்பட்டுள்ள மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர், கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் ஆகிய பதவிகளையும் தனது பெயருடன் சேர்த்து போட்டுள்ளார் Sengottaiyan. Vijay க்கு இந்த தேர்தல் ஜோபிக்குமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.